ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. டைரக்டர் ஞானவேல் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்க நடிச்சிட்டு இருக்கக்கூடிய படம் தான் வேட்டையன். அண்ட் இந்த திரைப்படத்தை தொடர்ந்து அண்ட் அடுத்ததாக அவருடைய படத்தினுடைய அனௌன்ஸ்மெண்ட் கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்துக்காக ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கில் இருக்கிறாரு. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட்னுடைய ப்ரொடியூசர் கம் டைரக்டராக இருக்கக்கூடிய சஜித் நாடியாவாலா அவருடைய தயாரிப்பில் அடுத்த படத்தை நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்க போறாருன்ற அப்டேட்டை சஜித் நாடியாவாலே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறாரு. இன்னும் ஃபர்தராக இன்னும் ஃபுல் க்ரூ அண்ட் எல்லாத்தையும் பற்றி டீட்டெயில் அப்டேட் வந்து கூடிய சீக்கிரத்தில் கொடுப்போன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. மாளவிகா மோகன் இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட் வெட்டிங்கில் கலந்துக்க போது அப்போ எடுத்தால் வந்து ஃபோட்டோஸாக அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஹாஃப் ஷோல்டர் பேட்டர்னில் இருக்கக்கூடிய டாப்போடையும் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான pleated box pattern silver and zardozi work பண்ணியிருக்கக்கூடிய அழகான ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஆக்டர் தனுஷ் அவங்களுடைய 50வது திரைப்படத்தை அவரே டைரக்ட் பண்ணி நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அண்ட் அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேருந்து யார் யார் என்னென்ன கேரக்டர் அப்படின்ற இன்ட்ரோ போஸ்டரும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்தில் இன்ட்ரோ ஆனதுலேருந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருந்தது. எஸ்.ஜே. சூர்யா, அதுக்கப்புறமா பிரகாஷ் ராஜ், அபர்ணா, துஷாரான்னு சொல்லிட்டு பல லிஸ்ட்டுகள் வந்துட்டு இருந்தது. வரலட்சுமி சரத்குமாரன் அப்படின்லாம். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சரவணன் அவர்களும் நடிக்க போறாருன்ற போஸ்டர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. விஜய் தேவரகொண்டா இப்போ ரீசெண்டாக அவருடைய ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதில் அவர் வேர் பண்ணியிருந்த காக்டெயில் பேட்டர்னில் கூடிய வெல்வெட் ஜாக்கெட்டில் அவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருந்தார். அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. அண்ட் இப்போத்திய ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பழைய படங்களையும் மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ், அதுக்கப்புறமா 3, இந்த மாதிரி பல படங்கள், வாரணம் ஆயிரம் சூர்யா அவர்களது, அன்கூடிய சீக்கிரத்தில் விஜய் அவர்களுடைய கில்லி எல்லாமே வந்து டிஜிட்டலாக மாற்றி அது வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அதை வந்து இப்போ வந்து ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் அஜித் அவர்களுடைய 1999ஆம் ஆண்டு வெளிவந்த வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாலி. அண்ட் இந்த திரைப்படத்து மூலயமா தான் எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் இயக்குனராக அறிமுகமானார். அவருக்கு இது வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்னு சொல்லலாம். அண்ட் இந்த திரைப்படத்து மூலயமா தான் ஜோதிகா அவர்களும் தமிழ் சினிமாவுக்கு இன்ட்ரோ ஆயிருந்தாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் எஸ், இந்த படத்தில் சிம்ரனுடைய ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டாக இருந்திருக்கும். அண்ட் இப்போ இந்த படத்தை வந்து டிஜிட்டலாக மாற்றி ஆஃப்டர் 24 இயர்ஸ் ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி ஃபிலிம்ஸ் அவங்க தான் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அண்ட் இதை கேட்டதுலேருந்தே அண்ட் அஜித் ஃபேன்ஸ்லாம் வந்து பயங்கர ஆர்வத்தோடையும் அண்ட் டிக்கெட்லாம் வந்து பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேல் நடந்துகிட்டு இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் எஸ், கொஞ்ச நாளைக்கு இதுதான் சம்மர் ட்ரெண்ட்லேயும் போயிட்டு இருக்குது. ரகுல் பிரீத் சிங் இப்போ ரீசெண்டாக அவங்களுக்கு வெட்டிங் நடந்திருந்தது. அண்ட் அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஈவெண்ட்க்கும் ஒவ்வொரு விதமான ட்ரெஸ்ஸிங் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்களுடைய சங்கீத்தில் வேர் பண்ணியிருக்கக்கூடிய ட்ரெஸ்னுடைய ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா full and full zardozi gold beads and silver beads work பண்ணியிருக்கக்கூடிய ஃபுல் அண்ட் ஃபுல் அழகான ஒரு ஃபேக்கல் பேட்டர்னில் இருக்கக்கூடிய கவுன் அண்ட் வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. ஆக்டர் சந்தானம் அவர்களுடைய அடுத்த திரைப்படத்தினுடைய அப்டேட் வெளிவந்திருக்குது. இங்க நான் தான் கிங் இந்த திரைப்படத்தை ஆனந்த் நாராயண் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை நம்மளுடைய உலக நாயகன் கமல் ஹாசன் அவர்களுடைய சோஷியல் மீடியால ரிலீஸ் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு டி இமான் அவர்கள் மியூசிக் அமைச்சிருக்கிறாரு. மெஹரின் ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஸ் வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ரைட்டர் பாஸ்கர் சக்தி அவர்கள் இப்போ டைரக்டராக தமிழ் சினிமாவில் அறிமுகமாக போகிறாரு. அண்ட் அவர் எடுத்திருக்கக்கூடிய படத்தினுடைய பெயர் தான் வடக்கன். அண்ட் இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க வட இந்தியர்கள் இங்கே வந்து அவங்களுடைய வேலைகளை செஞ்சிட்ருக்கிறாங்க. பல இடத்துல அவங்களுடைய வேலைகளும் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையை பற்றின ஒரு படமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்தினுடைய ஒர்க் எல்லாமே முடிஞ்சுட்டு படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை நாளைக்கு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. யார் யாரெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டைரக்டர், லெஜெண்ட்ரி டைரக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரதி ராஜா அவர்கள், சீனு ராமசாமி அவர்கள் அண்ட் பிசி அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இது வந்து சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ண போகிறாங்களா. அந்த அப்டேட்டை இப்போ படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ஈஷா குப்தா இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய பாட்டி, அதாவது நானியோடைய சில்க் சாரியை வேர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஸ்டைலிங் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் பார்க்குறதுக்கு அவ்வளவு கார்ஜியஸாக இருந்தாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
ப. ரஞ்சித் அவங்களுடைய தயாரிப்பில் சுரேஷ் மாரியுடைய டைரக்ஷனில் ஊர்வசி மற்றும் அட்டகத்தி தினேஷுடைய நடிப்பில் உருவாகி மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினத்தை முன்னிட்டு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஜே பேபி. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அது ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்கள் சம்மந்தப்பட்டது, அது முக்கியமாக அம்மாக்கள் சம்மந்தப்பட்டது. அதனால திரைப்படத்தை பார்க்க வரவங்க கண்டிப்பாக அவங்களுடைய அம்மாக்களையும் கூட்டிகிட்டு வாங்க. இது வந்து எல்லாமே கலந்த ஒரு படமாக இருக்கும், சிந்திக்கவும் வைக்கும் சிரிக்கவும் வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இதை சொன்னதுலேருந்து அது ஒரு போஸ்டர் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அஞ்சு குரியன் ரொம்ப கேஷுவலாக அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி வைரல் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஸ்ருதி ஹாசன் மற்றும் தனுஷ் அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் 3. அண்ட் இந்த திரைப்படத்து மூலயமா தமிழ் சினிமாவுக்கு டைரக்டராக அறிமுகமாயிருந்தாங்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள். அண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கார்த்திக் வச்சுலாம் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஒரு நீண்ட இடைவேளைக்கு அப்புறமா நம்மளுடைய ஸ்பெஷல், அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் லால் சலாம். அண்ட் இந்த திரைப்படத்தை தொடர்ந்து இப்போ அடுத்ததாக அவங்க வந்து அடுத்த படத்துக்கான ஒர்க்கையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். அண்ட் இந்த படத்தினுடைய கதையை வந்து சித்தார்த் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்களாம். அதுக்கான ஒர்க்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அண்ட் கூடிய சீக்கிரத்தில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரும்ன்ற அப்டேட்டும் படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.